Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பச்சை சுண்டைக்காய் வச்சு ஒரு சூப்பரான புளிக்குழம்பு தான் ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியான இந்த புளிக்குழம்பு எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். முதல்ல இந்த சுண்டைக்காயை இந்த மாதிரி நம்ம நல்லா தட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கிற விதைகள் எல்லாமே நமக்கு வெளியில் வந்துடும். ஜஸ்ட் ஒரே ஒரு ப்ரெஸ் மட்டும் கொடுத்தா போதும். ரொம்ப போட்டு கசக்கி அதை வந்து தட்ட வேண்டாம். ஒரே ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா போதும், ரெண்டாக ரெண்டாக உடஞ்சிரும் அது. இப்போ இது இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணும்போது அதோட முத்தின விதைகள் எல்லாமே வந்து நமக்கு வெளியில் வந்துடும். இந்த மாதிரி கையில் லைட்டாக கசக்கி விட்டிங்கன்னா போதும். இப்போ எல்லாத்தையும் நம்ம கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து சீரகம் போட்டிருக்கோம். சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து நான் சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியும் கூட. ஒரு இருபது சின்ன வெங்காயம் இருக்கும், அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். சின்ன இந்த மாதிரி மசாலா அரைச்சி குழம்பு வச்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கொத்தளவுக்கு கருகாப்பில் வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, நாட்டு தக்காளி ரெண்டு தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் போட்டு இதில் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடயே வந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு கொரியாண்டர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளுக்கு ரெண்டரை ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்கும். இதுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா பெரட்டி விட்டுடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்து புளி எடுத்து இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊ தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த மசாலாவை வந்து நல்லா நம்ம அரைச்சி இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டுட்டு இதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். புளிக்குழம்புக்கு வெந்தயம் போட்டால் அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கருகாப்பில், அதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு அஞ்சாறு பல் பூண்டு வச்சுருக்கேன், அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு நாலு சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து இப்போ வதக்கி விட்டுடலாம். வெங்காயம், பூண்டு, இந்த பச்சை மிளகாய் எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்த சுண்டைக்காயும் போட்டு இதை நல்லா வந்து நம்ம இந்த எண்ணெயிலேயே வதக்கணும். நல்லா வதங்குச்சுனா தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக எண்ணெயிலேயே வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த எண்ணெயிலேயே இந்த காய் பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். அந்த அளவுக்கு வந்து இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா கலக்கி வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். புளியை நல்லா கரைச்சிட்டு இந்த புளி தண்ணியை வந்து இப்போ இந்த குழம்புல வந்து ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவையும் வந்து இந்த இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ நல்லா வந்து குழம்ப வந்து நம்ம கொதிக்க விடணும்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு இந்த குழம்பு பாருங்கள் இப்போ நல்லா கொதிச்சு வருது. நான் கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவி அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து எப்போவுமே லாஸ்ட்டாக தான் ஊற்றணும். இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணலாம், இல்லாட்டி நான் வந்து ஜாகரி பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காயும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஊற்றினா தான் வந்து குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். எப்போவுமே இந்த மசாலா குழம்புல வந்து தேங்காயை வந்து லாஸ்ட்டாக தான் ஊற்றணும், முதல்லயே ஊற்றிடக்கூடாது. தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்ததுமே வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சூப்பராக இந்த பச்சை சுண்டைக்காய் வச்சுட்டு ஒரு சூப்பரான ஒரு புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் ரொம்ப நல்லது. எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.